இப்பதான் நான் சொல்ல வரேன் ஒரு முக்கியமான செய்தி. இந்த தனலட்சுமி சீனிவாசன் இருக்காருல்ல, கலைக்கல்லூரி வரைக்கும் வந்தார். அப்ப நான் சென்ட்ரல் மினிஸ்டர் மாதிரி ஒரு காலேஜ் கேட்கறேன், ஏதோ விதி இடிக்குது தரமாட்டேங்கிறாங்க. சொல்லாம கூட போயிட்டேன் கோபாலபுரத்துக்கு. ஒன்றும் இல்லைங்க, அது மாதிரி எங்கள் ஊரில் ஒரு ரெட்டியார் ஸ்கூல் நடத்துறாங்க, பக்கத்தில் கல்லூரி இருக்கிறதுனால கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க, எக்ஸாம்பிள் போட்டு கொடுத்துருங்க சொல்லி.
என்னங்க திமுக இவ்வளோ கேவலமா இருக்கு? ஒருத்தர் இந்த மா சுப்பிரமணியன் ஒருத்தர் அவர் வந்து பேசுறாரு, ஐயா அந்த கிட்னி திருடுனா திருட்டு கிடையாதுங்க, கிட்னி வந்து ஒரு ஆள்கிட்ட திருடுனா தான் திருட்டு, பல பேர்கிட்ட திருடுனா அது பேர் முறைகேடுன்றாரு. இன்னொரு பக்கம் அந்த ஆ.ராசா வந்து அந்த கிட்னி திருடின 6 மருத்துவமனைக்கு நான் தான் அனுமதி வாங்கி கொடுத்தேன், கருணாநிதி தான் அனுமதி கொடுத்தாருன்றாரு. பக்கத்திலே கல்லூரி இருந்தாலும் நான் வந்து என்னுடைய சிபாரிசுல, சொந்த சிபாரிசுல வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாருன்றாங்க. இந்த மொத்த திருட்டுக்கும் பின்னாடி இருக்கக்கூடியது திமுக தான். திமுக தான் இந்த கிட்னி திருடர்களை வளர்த்திருக்கு அப்படிங்கிறது இதன் மூலம் வெட்ட வெளியாகுது. மொத்த திருடு எங்க எந்த அநீதிகள் நடந்தாலும், எங்க திருடு நடந்தாலும், எங்க கொள்ளையடிக்கப்பட்டாலும் சந்தேகமே படாதீங்க, அதுக்கு பின்னால ஒரு திமுக இருக்கும். திமுக அமைச்சரோ திமுகவுடைய யாரோ ஒருத்தவங்க அதன் பின்னால இருப்பாங்கன்றது இது மிகச்சரியான சான்றா இருக்கு. நன்றி.